கருங்கல் அருகே காசி சென்று சாகப்போவதாக கடிதம் எழுதிவிட்டு பட்டதாரி பெண் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மாங்கரை வண்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். இவரது மகள் ஷாஜினி, வயது இருபத்தேழு. இவர் எம்சிஏ பட்டதாரி ஆவார். நேற்று வீட்டில் இருந்த ஷாஜினி திடீரென மாயமானார். இதுகுறித்து அவரது தாயார் சாந்தி மேபல் கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் ஷாஜினி எழுதி வைத்துவிட்டு சென்ற கடிதத்தையும் அவர் போலீசாரிடம் ஒப்படைத்தார். அந்த கடிதத்தில் தான் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய டானியல் என்பவரை காதலித்ததாகவும், இருவருக்கும் திருமண பேச்சுவார்த்தை நடைபெற்றபோது வரதட்சணை தொடர்பான பிரச்சனையால் டேனியல் வீட்டார் திருமணத்துக்கு சம்மதிக்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் இதனால் ஏற்பட்ட மன வருத்தத்தால் தான் வீட்டை விட்டு வெளியேறி வேளாங்கண்ணி மற்றும் பழனிக்கு சென்றுவிட்டு கடைசியாக காசியில் சென்று சாவப்போவதாக ஷாஜினி குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இதுகுறித்து கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான சாஜினியை தேடி வருகின்றனர்.